ஆசிரியர் தேர்வு வாரியம். ஸோ கடந்த முறையும் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராகவே வந்து வீடியோ போடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்லப்போனால் 2021லேயே நம்ம சொல்லியிருந்தோம், ஆர்ட்ஸ் டிஆர்பி வந்து எக்ஸாம் நடத்தின முறையை தான் நடக்க போகுது அப்படின்னு. ஏன்னா அதுக்கான கவர்மெண்ட் ஆர்டர் அரசாணை வெளியிட்டப்பையும் நம்ம அதை சொல்லியிருந்தோம். அதுக்கான அந்த அந்த எக்ஸாம் பேட்டர்னில் தான் ஆர்ட்ஸ் டிஆர்பிங்கிற நடத்தும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ பேனலில் நடந்துருச்சு அப்படிங்கிறத அரசாணை நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து பல காரணங்கள் வந்துச்சு. 2021, 22, 23 இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து அரசாணையை வச்சு நம்ம டேரெக்டாகவே சொல்லி வச்சிருந்தோம். அதுக்கு நிறைய காரணங்களை முடித்து கடந்த 2024ஆம் ஆண்டுக்கான பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. இப்போயும் சொல்கிறோம், டிஎன் செட் எக்ஸாமினேஷன் நடக்குமா, அது நடந்தால் தானே இது நடக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க நிறைய பேர். இப்போ டிஎன் செட் எக்ஸாமினேஷனும் முடிஞ்சிருச்சு. டிஎன் செட் எக்ஸாமினேஷன் வந்து ஃபஸ்ட்டு ஆர்ட்ஸ் டிஆர்பி call for பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணிகளுக்கு 4000 பணியிடங்கள்னு சொல்லியிருந்தாங்க. 4000 பணியிடங்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இல்லை செட் எக்ஸாமினேஷன் அதுக்கப்புறம் வந்தோடனே செட் எக்ஸாமினேஷன் எழுதுகிறவங்களும் இது பாஸ் பண்ணவங்க இதையும் எழுதலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு அதோட சேர்த்து லா காலேஜ் டிஆர்பின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்து கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கான இதுலையும் பார்த்திங்கன்னா டிஎன் செட் உள்ளவங்க அதையும் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. இது மாதிரியே வந்து செட் எக்ஸாமினேஷன் நடந்தால் தானே நடக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ செட் எக்ஸாமினேஷன் முடிஞ்சிச்சு. கட் ஆஃப் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஆரம்பிச்சிட்டாங்க. கட் ஆஃபும் வெகு விரைவில் வெளியிடுவாங்க. ரிசல்ட்டும் சீக்கிரம் வந்துடும். ஸோ இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு கால்ஃபர் பண்ணி அது ஒரு வருஷம் கழித்து தான் வந்து அதுக்கான விஷயங்களாகும் அப்படிங்கிறதுக்கு மாதிரியான இனி வரும் காலகட்டங்களில் பல்கலைக்கழகங்களில் நடக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட், இனி பல்கலைக்கழகங்களில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ், அசோசியேட் ப்ரொஃபஸர்லாம் நடந்து ரெக்ரூட்மெண்ட் நடக்க போகுதுன்னா எக்ஸாம் மூலமாக தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, அண்ணா யூனிவர்சிட்டி 17/3/2025 அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ், அதாவது நேற்று கொடுத்துருக்காங்க. அது மூலமாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to CSP Education Hub. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற மூலமாக தான் இது மாதிரியான ரெகுலர் வீடியோ நாங்கள் போட முடியும். அண்ணா யூனிவர்சிட்டி. ஸோ வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் பேட்டர்னில் வந்து எக்ஸாமினேஷன் நடத்துறது, அதாவது அவங்களுக்கான ஆள் தெரிவு ரெக்ரூட்மெண்ட் பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் பேட்டர்னில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. அதுக்கான இதில் பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு டிஆர்பியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அதோட ப்ரெஸ் ரிலீஸ்லேயே வந்து இது இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா 2023, அதாவது 24/11/2023 அன்னைக்கு பார்த்திங்கன்னா 24, 23, 25/11 நவம்பர் 2025 2023 இன்வைட்டட் அப்ளிகேஷன் சொல்லிட்டு 232 வேகன்சிக்கு post of assistant professor, assistant librarian, assistant director physical education, various discipline எல்லாத்தையும் சேர்த்து university colleges of engineering and regional campus of Anna யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு நடத்தியிருந்தாங்க. ஸோ இதுக்கான கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிஆர்பி இதை நடத்த இருக்குது. இப்போ இனி வரும் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகம், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு பல்கலைக்கழகத்துலலாம் பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் நிறையா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அசோசியேட் ப்ரொஃபஸர், ப்ரொஃபஸர்லாம் வேகன்சி வந்துச்சுன்னா இனிமேல் எக்ஸாம் மூலமாக நடத்துவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன முன்னோட்டம் அது மாதிரி தான் தெரியுது. அண்ணா யூனிவர்சிட்டி இன்ஜினியரிங் இதில் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் வந்து அவங்களுக்கு எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஸோ ஆல் ஆஃப் அவங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷனுங்கிறது என்றைக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஏப்ரல் 5, 6 இந்த 2 தேதிகளில் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இதோட following pattern part 1, part 2. So ஏற்கனவே ஆர்ட்ஸ் டிஆர்பி பற்றி அதிகமாக நம்ம பேசியிருந்தோம். இடையில வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, ஆர்ட்ஸ் டிஆர்பி பற்றி இப்போ அப்டேட்டே நீங்கள் சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய தடவை நம்ம அப்டேட் சொல்லி அதை வந்து நிறைய பேர் ஏற்க மனம் இல்லாமல் நிறைய பேர் வந்து இது இல்லை நீங்கள் போய் சொல்கிறீங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து லைவாகவே எல்லாம் வந்துருச்சு. செட் எக்ஸாமினேஷன் நடந்தால் தான் நெட்டு ஆர்ட்ஸ் டிஆர்பி நடக்கும்னு சொன்னாங்க. செட் எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு கட் ஆஃப் ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்த ரிசல்ட் டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த ஆர்ட்ஸ் டிஆர்பி தான். ஸோ அதே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் ரெண்டு டைப்பில் வைக்கிறாங்க. ஸோ இனிமேல் நடத்த போகிற எந்த எக்ஸாமாக இருந்தாலும் தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து எல்லா இடத்துலையும் நடக்க இருக்கும். Part 1 Tamil language test அப்படிங்கிறது. ஸோ இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜுக்கு எக்ஸாம் நடத்துகிற எழுதுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேப்பர் எழுதுகிற மாதிரி இருக்கும், part 1, part 2. So part 1ல் பார்த்தீங்கன்னா பேப்பர், இந்த பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் வந்து ஸ்டாண்டர்ட் லெவல் 10th great லெவலில் இருக்கும். மல்டிபிள் சாய்ஸஸ் இருக்கும், எம்சிக்யூ தான் இருக்கும். ஸோ இது வந்து 30 மினிட்ஸு. கொஷின் வந்து ஒரு 30 கொஷின்ஸு, 30 கொஷின் வந்து 50 மார்க்குக்கு. அதாவது இதில் மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 40% எடுக்கணும். அதாவது 50 மார்க்குனா ஒரு 23 கொஷின் ரைட்டாக இருந்தால் போதும். ஸோ கேண்டிடேட் யாரெல்லாம் இந்த மினிமம் செக்யூர் மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்க பார்ட் தமிழ் டெஸ்ட்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக அர்த்தம். இதே மாதிரி அதே டைமிங்கில், அதாவது ஏற்கனவே சொன்ன இந்த டைமிங்கில் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அந்த எக்ஸாம் நடக்குதுன்னா அடுத்த ஒரு 3 மணி நேரத்தில் exam subject part 2 subject wise test பார்த்தீங்கன்னா type multiple choice question paper 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். கொஷின்ஸ் வந்து 120 கொஷின்ஸ் இருக்கும். இந்த 120ல் மினிமம் குவாலிஃபையிங் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு வந்து 40%, அதர் தென் ஓசிங்கிறது வந்து 35% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரி தமிழ் எக்ஸாம் இருக்கிறது வந்து கம்பல்சரி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழ் இனிமேல் இது ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் இது பொருந்தும். தமிழ் எக்ஸாம் வந்து கம்பல்சரி அப்படிங்கிறது வந்து it's a standard 1. அதனால் வந்து அதில் 30 கொஷின்ஸ் இருக்கும். அதில் 50 மார்க்குக்கு அது வச்சுருப்பாங்க. டூரேஷன் பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் 30 நிமிஷம் அது அதிகபட்சமாக இருக்கும். ஸோ மார்க் வந்து இந்த இதில் நீங்கள் எடுக்கிற மார்க் வந்து ரேங்கிங்க்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ இதுக்கான சிலபஸ் வந்து கம்பல்சரி பேப்பர் 1 பார்ட் 10th ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு சிலபஸ் வந்து நீங்கள் download teacher recruitment board official வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேண்டிடேட் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணுற 40% of total mark 50 mark in part 1ங்கிறது வந்து பார்ட் 2க்குள்ள மார்க் இந்த இவாலுவேஷன் இந்த இது மினிமம் இங்கே நீங்கள் வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வில் பேசிக் மார்க் நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் உங்களை பேப்பர் 2வில் வந்து உங்களை வந்து இதில் பாஸ் பண்ணால் தான் அதில் செகண்ட் இதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களோட இவாலுவேஷனே அதில் தான் நடக்கும். இதுக்கு ரெஃபரன்ஸ் வந்து 1/7/2022லையும் ஒரு இருக்க ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டையும் ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லிவிட்டு 23/5/2022 இந்த ரெண்டு காலகட்டத்துலையும் பார்த்திங்கன்னா அதுக்கான அரசாணை ஏற்கனவே வெளியிட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஆர்ட்ஸ் டிஆர்பியோட கம்பேர் பண்ணால் அண்ணா யூனிவர்சிட்டியோட கால்ஃபர் பண்ணது பார்த்திங்கன்னா 2023ல் சொல்லியிருக்காங்க. அதை கரெக்டாக ஒரு வருஷம் 4 மாதம் ஆயிடுச்சு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பியும் ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னும் ஒரு 15-20 நாள் போச்சுன்னா அப்படியே கால்ஃபர் வந்து ஒரு வருஷம் ஆகிடுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி எக்ஸாம் படிக்கிறவங்க கீப் ட்ரையிங் கீப் ஆன் ட்ரையிங்கிறது தான் சொல்லணும். ஸோ இதில் வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பியும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லெவல் இதுலேயே வந்து இதே லெவல் சொல்லியிருக்காங்கன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் பார்ட் 1 லாங்குவேஜ் டெஸ்ட்டுக்கு இந்த லெவல் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் வந்து அது தமிழ் மொழிக்கு வந்து ஏற்கனவே வந்து அதுக்கான ஸ்டாண்டர்ட் இது கொடுக்கல. ஆனால் வந்து இதில் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி சப்ஜெக்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கான பேட்டர்னுங்கிறது வேறு. மார்னிங்கில் பேப்பர் 1ன்னா 50 கொஷின்ஸ் வந்து 1 வேர்டு, அதுக்கப்புறம் 8 10 மார்க்கில் 5 10 மார்க் வந்து நீங்கள் எழுதி ஆகணும், அதில் 100 மார்க்கு. ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து 100 மார்க்கு, 50 வந்து 1 வேர்டு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸில் இருக்கும். இன்னொரு வந்து 8 கொஷின்ஸில் வந்து 5 கொஷின்ஸ் எழுதணும், இதில் ஒரு 50 மார்க்கு. ஸோ இந்த பேட்டர்னில் தான் வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பி இருக்க போகுது. ஸோ இது மாதிரியான அப்டேட் தகவல்கள் நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்கலாம். இதே மாதிரி வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பி இனி வரும் காலகட்டத்தில் கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்காம ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கு இனிமேல் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறனால இனிமேல் படிக்கிறதுக்கான நிறையா இதுவியூ வந்து நம்ம நிறைய நம்ம சேனல்லேயே நிறைய நம்ம வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். அதையும் நீங்கள் பார்க்கலாம். மறக்காமல் அதையும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஏற்கனவே போட்ட வீடியோஸ்லாம் இந்த வீடியோக்குள்ளே நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஆர்ட்ஸ் டிஆர்பி மட்டும் இல்லாமல் பாலிடெக்னிக் டிஆர்பி, பிஜி டிஆர்பி இது மாதிரி அப்கமிங் எக்ஸாம் பற்றி நம்ம அலாட்டும் நம்ம ஏற்கனவே போடுறோம். டிஎன் செட்டுக்கான cut off rate details, so இதுவும் வந்து இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம போட்ட எஜுகேஷன் வீடியோங்கிறதுனால என்னமோ இது அதிக வியூஸ் நிறைய கிடைக்கல. பட் இருந்தாலும் ஸ்டில் ஒரு 30 வியூ 50 வியூ வந்தாலுமே நம்ம வந்து படிக்கிறதுக்கான யாருக்காவது ஒரு ஆளுக்கு பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்கு மாதிரி தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அது மாதிரி நீங்கள் எல்லாருமே இதை படிங்க, நிறைய பேர் இதை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரியான வீடியோ நாங்கள் ரெகுலராக போட முடியும். அது மட்டும் இல்லாமல் டிஆர்பியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா கடந்த வருடம் 2024 பார்த்திங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷனை கொடுத்தது மட்டும் இல்லாமல் direct recruitment of assistant professor government arts and science காலேஜ்னு சொல்லிட்டு அதுக்கான ஏப்ரல் மாதம் இறுதி 29/4/2024 வரைக்கும் டைம் இருந்தது. அப்புறம் வந்து மே மாதம் வரைக்குமே அதை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு காரணம் செட் எக்ஸாமினேஷன். செட் எக்ஸாமினேஷன் இப்போ ஆல்மோஸ்ட் வந்து அது எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு கட் ஆஃபும் இப்போ வந்து அப்ஜெக்டிவ் ட்ராக்கர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இல்லாமல் டிஆர்பி இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. இன்னும் நிறைய எக்ஸாமுக்கும் அவங்க தயாராக ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எக்ஸாமுக்கு எழுதுகிற இருக்கிறவங்க, ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க இதுக்கு தயாராக இருங்க. ஏன்னா வந்து அப்போ எக்ஸாம் சொன்ன தேதியில் நடத்தியிருந்தாங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2024 அன்றைக்கி நடந்திருக்கணும். அது வந்து பல்வேறு டெக்னிக்கல் இஷ்யூஸ், அதை வந்து செட் எக்ஸாமினேஷன் அப்போ நடக்க முடியாமல் போச்சு. அதனாலேயே நாட்கள் தள்ளி போட்டுச்சு. அப்படியே ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இழுத்துட்டு போயிட்டு இப்போ வந்து எல்லா எக்ஸாம் நடந்து இப்போ அடுத்த இது வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பி, அதுக்கடுத்து லா காலேஜ் டிஆர்பியும் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால் நிறைய பேர் படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ் எல்லாமே டிஆர்பி ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து விட்டுறாதீங்க. நிறைய இது சம்மந்தமான வீடியோ நம்ம இனிமேல் நிறைய வீடியோ போடுறோம். இது இல்லாமல் கோச்சிங் கிளாஸஸ் டீட்டெயிலும் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அதை டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பயன்பெறலாம். நிறைய பேர் வந்து கடந்த முறை நெட்டு இல்லை நெட் எக்ஸாமினேஷன் நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது இல்லாமல் நம்ம இது மாதிரியான எக்ஸாம்க்கு ஆர்ட்ஸ் டிஆர்பியாக இருக்கட்டும், இல்லை நெட் செட் எக்ஸாமாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான கிளாஸ் டீட்டெயிலும் போட்டிருக்கேன். மேலும் இது இல்லாமல் நீங்கள் வந்து கிளாஸ் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எப்படி கிளியர் பண்ணுறது, இல்லை இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குங்கிறதையும் தனித்தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் ரெகுலராக ப்ளேலிஸ்ட்டில் தனியாக இங்கிலீஷ் லிட்ரேச்சர் லெசன் வீடியோஸ்ன்னு இருக்குது. அதை டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நம்ம ரெகுலராகவே நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பண்ணுறோம். கிளாஸுக்கான டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா CSP Education Hubன்ட்டு நம்மளே வந்து அஃபிஷியலாக இதுக்கான கூகுள் ஃபார்ம் கீழே நம்ம போட்டிருக்கோம். கூகுள் ஃபார்மை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் PGTRB, arts TRB, TN SET இனிமேல் வரும் காலகட்டத்தில் அடிக்கடி எக்ஸாம் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நெட் எக்ஸாமினேஷனும் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இங்கிலீஷ் மேஜருக்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான அது குரூப் லிங்க்கும் அதில் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது ரிலேட்டடாக நீங்கள் கிளாஸ் ஜாயின் டீட்டெயிலும் நீங்கள் அதில் கேட்கலாம். Thank you so much for your support. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். All the best for your examination. Arts டிஆர்பியும் அதுக்கடுத்தது லா காலேஜ் டிஆர்பியும் செட் எக்ஸாமினேஷன் முடிஞ்சு வரும்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ செட் எக்ஸாமினேஷன் முடிஞ்சிச்சு. அடுத்தது ரிசல்ட் டிக்ளேர் பண்ண பிறகு அந்த எக்ஸாமும் நடக்க இருக்குது. All the best for your preparation. Thank you.